வணக்கம், மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். நான் வந்து வெக்கேஷனுக்காக ஒரு ஊருக்கு வந்திருக்கேன். என் பொண்ணுக்கு இப்போ 13 வயசு. 13 வருஷமாக என் பொண்ணை எந்த ஊருக்கும் நான் கூப்பிட்டு போகல. வேலை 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 அப்படின்ட்டு இருந்துட்டேன். அப்போ ஒரு மேன் ஆஃப் காட் வந்து என்கிட்ட சொன்னார், தப்பு, ஃபேமிலிக்கு நீ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், ஒய்ஃப்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அதே மாதிரி வேலைக்கும் கொடுக்கணும், அதே மாதிரி ஸ்பிரிச்சுவலாக இருக்கணும், எதுவுமே வந்து எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணணும்னு. அதனால தான் என் ஒய்ஃப் என் டாட்டர் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வந்திருக்கேன். பட் வந்த இடத்துல ஜீசஸ்க்கு வீடியோ பண்ணாமல் இருக்க முடியுமா? ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஊரை அப்படியே பார்த்துருங்க, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, இந்த ஊருக்கு வந்தோடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. இந்த ஊர் நல்ல ஊர் தான், எந்த ஊரும் தப்பான ஊர் கிடையாது. பட் இந்த ஊரில் வந்து சில விஷயங்கள் ரொம்ப அதிகம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஊரில் ப்ராஸ்டியூஷன் ரொம்ப அதிகம். இந்த ஊருக்கு ஏன்டா உன் ஃபேமிலியை கூப்பிட்டு வந்த அப்படின்னா, உண்மையை சொல்ல போனால் எல்லா ஊர்லேயும் இது இருக்குது. எல்லா ஊர்லேயும் திருட்டுத்தனமாக பண்ணிட்டு இருக்கானுங்க, பெரிய பெரிய ஆளுங்களோட இன்ஃப்ளூயன்ஸோட பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த ஊரில் வந்து அது ரொம்ப லீகலாக பண்ணுறாங்க. இப்படி நீங்கள் பார்த்தோன்னா மும்பை, கல்கட்டா, சென்னை, ஏன் சில கிராமங்களில் நம்ம சில ஊர் பேர் நம்ம சொன்னால் நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்கும், அங்கெல்லாம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது பண்ணிவிட்டு நைட்டு எல்லாம் முடிச்சுட்டு அந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்னு ஒரு ஏரியா இருக்குது, அது பக்கத்தில் உள்ளே போகல, அது பக்கத்தில் போகும்போது சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் அவங்களெல்லாம் சபிக்கிறது ஐயா அப்படின்னு சொல்கிறத விட அவங்களுக்காக ப்ரே பண்ணணும்னு தோணுச்சு. இன்றைக்கி நைட்டு நான் என்ன பண்ணேன், நேற்று நைட்டு அவங்களுக்காக உட்காந்து ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக பைபிளில் வந்து எனக்கு ஒரு வசனமும் ஒரு சாப்டரும் படித்தேன். எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது வந்து அது சில நேரங்கள் அப்படி தான் நடக்கும், ஜீசஸ் நம்மளுக்கு கிட்ட அப்படி தான் பேசுவார். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து அந்த சாப்டர் என்ன பார்த்தோம், இவங்களுக்காக நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்றதான் இந்த வீடியோவோட கண்டென்ட்டு. இதை குறை சொல்கிறவங்க, திட்டுறவங்க அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கும். நான் ஏன் சொல்கிறேன்னா அதுக்கும் ஒரு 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 ரீசன். நேற்று அதையும் பைபிளில் படித்தேன், நேற்று அந்த சாப்டரில். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளேயும் நம்ம பைபிள் என்ன நேற்று படித்தோமோ அதை பார்த்துருவோம். நேற்று நான் பைபிளில் படிக்கும்போது எனக்கு வந்தது என்னென்னா, ஒரு விபச்சார ஸ்திரீ, அவளை கல்லாலே அடித்து கொல்லணுன்றாங்க. மோசே காலத்துப்படி, மோசே காலத்து ரூல்ஸ் படி கல்லாலே அடித்து கொல்லணுன்றாங்க. எல்லாம் கல்லால் அடிக்க வராங்க. அப்போ அந்த இடத்துல ஜீசஸ் வராரு. அப்போ ஜீசஸ் வந்து அவர் நினச்சிருந்தா எல்லாம் எல்லாத்தோட பரிசுத்தர் அவர் தான். அந்த பொம்பளை கல்லால் அடிங்கன்னு முதல் வார்த்தை அவர் சொல்றதுக்கான எல்லா தகுதியும் அவருக்கு இருக்கு. ஆனால் அவர் என்ன பண்றாருன்னா, அந்த பொண்ணை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு. அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் கேட்குறானுங்க, வென்ட்டு அவரை மாட்டி விடுறதுக்காக, மோசே எப்படி சொல்லியிருக்காரு, இந்த பொண்ணு நான் கல்லால் அடிச்சு கொல்ல போகிறேன்னு. அப்போ இப்படியே கீழே உட்காந்தவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்படியே மண்ணில் ஏதோ எழுதிட்டே இருந்திருக்காரு. இவங்க பாட்டு அப்படியே சொல்லிட்டே இருந்திருக்காங்க. அவர் எழுதிட்டே வந்து முடிச்சுட்டு அப்படி எழுந்திரிச்சு அவங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டார். அப்படியா, சரி ஓகே, உங்களில் யார் நீதிமானோ, உங்களில் யார் நல்லவனோ, உங்களில் யார் தப்பே செய்யலையோ அவன் ஃபர்ஸ்ட்டு கல்லை தூக்கி அடிக்கிட்டோன்னு. ஒருத்தன் கூட எல்லாம் ஓடி போயிட்டான். அதான் நான் சொல்ல வந்தேன், இதுக்கு முன்னாடி சொல்ல வந்தேன்ல, இந்த ஊருக்கே போனீங்க, அந்த ஊர் இப்படி, இந்த ஊர் இப்படி, ஓகே எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆனால் நல்லவன் மாதிரி நடிப்பானுங்க. ஜீசஸ் நினச்சிருந்தா அடிச்சிருக்கலாம், ஏன்னா அவர் நிஜமாக நல்லவர். பட் அவர் என்ன பண்றாரு, அந்த பொண்ணை காப்பாற்றிட்டு சொல்றாரு, இனிமேல் பாவம் செய்யாம இரு அப்படின்னு அந்த பொண்ணுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு. பிற்காலத்தில் அந்த பொண்ணு வந்து ஜீசஸோட ஃபாலோவராக மாறுது. ஸோ நான் என்னன்னா, இது எனக்கு படிச்சோன்னு ரொம்ப வந்து சந்தோஷமாயிடுச்சு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இது நைட்டு படிக்கிறேன், காலையில் நான் பேங்காக் வந்து இறங்கணும்னு ஏர்போர்ட்டில் வந்தோன்னே எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு மெசேஜ், இன்டர்நேஷ்னல் ரோமிங் போட்டிருந்தனால எனக்கு சென்னையிலேருந்து ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாரு. ஒருத்தர் வந்து இதே சாப்டரை பற்றி பேசுகிறாரு, ஜீசஸ் வந்து விபச்சாரியை காப்பாற்றினார் அப்படின்னு. ஏன்னா அது பைபிள் என்ன இருக்குன்னா, கையும் களவுமா பிடிக்கப்பட்டால், red handed, she was caught red handed. Red ஹேண்டட்னா தப்பு செய்யும் போது பிடிக்கிறது. அப்போ தப்பு செய்யும் போது ரெண்டு பேர் இருந்திருக்கணும், ஒரு ஆண் இருந்திருக்கணும், ஒரு பெண் இருந்திருக்கணும். ஆனால் அந்த பெண்ணை மட்டும் தான் கல்லால் அடிக்க வந்தாங்க, தவிர ஆணை விட்டுட்டாங்க. இது ஒரு மேல் சாவனிஸ்டிக் வேர்ல்டு. இங்கே ஆண் ஆதிக்கம் ஜாஸ்தி. ஆம்பளைங்க என்ன வேணா பண்ணலாம், ஆனால் பெண்கள் மட்டும் எப்போதுமே ஒழுங்காக இருக்கணும். புருஷன் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் பொண்டாட்டி உண்மையாக இருக்கணும். இது வந்து ரொம்ப ஒரு ஆண் ஆதிக்கம் உள்ள உலகம். பட் ஜீசஸ் அப்படி கிடையாது. ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரெண்டு பேரும் ஈக்குவல்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஈக்குவலாக சமமாக பார்க்கணும்னு சொன்னது ஜீசஸ். ஸோ இன்னைக்கு இந்த ஊருக்கு வந்தோடனே இந்த சாப்டர் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. கரெக்டாக அந்த வேர்ஸும் தான் வந்துச்சு. So what are we going to do? வாங்க. ஸோ இங்கே உட்காந்துட்டு குறை சொல்கிறத விட நேற்று நிஜமாலுமே அவங்களுக்காக நான் ஃபீல் பண்ணி ப்ரே பண்ணிட்டு இன்னைக்கு காலைல கூட ப்ரே பண்ணும்போது, இங்கே இவங்களுக்கெல்லாம் யார் சத்தியத்தை சொல்லுவா, யார் உண்மையை சொல்லுவா? நம்ம தான் சொல்லணும். யார் சொல்லுவா யார் சொல்லுவான்னு நம்ம தான் சொல்லணும். அதுக்காக நான் ப்ரே பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு ஒரு வழி என்ன அப்படின்னு நான் ப்ரே பண்ணிட்டு இருந்தேன். இங்கே வரும்போது நான் 2-3 சர்ச்சஸ் கூட பார்த்தேன். இந்த ஊரில் சர்ச்சஸ்லாம் இருக்குது, நிறைய சர்ச்சஸ் பார்த்தேன். ஸோ இது என்னன்னா, அவங்கள கண்டம் பண்ணுறதோட சில பேருங்களை எந்த சூழ்நிலையில இந்த தப்பு பண்ணுறாங்க, அவங்களோட பொருளாதார ரீதி, அவங்களுக்கு பணம் இல்லையா, அவங்களுக்கு என்ன கஷ்டம், இல்லைன்னா தேர் ஃபோர்ஸ்டாக கம்பல் பண்ணி பண்ணுறாங்களே, இதுக்குள்ளே எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கும் நிறைய ஊழியக்காரங்க வந்து இவங்களுக்கு மத்தியில் ஊழியம் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம ஊர்லேயும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம கிண்டல் பண்ண, நம்ம வந்து எப்போதுமே ஹிப்போக்ரேட்ஸ், நம்ம வந்து நம்ம தான் நல்லவங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப பண்ணுவோம். அந்த மாதிரி அடுத்தவங்களை குறை சொல்லுவோம்.
அது அவங்களோட தொழிலை குறை சொல்லுவோம், சினிமாக்காரங்களை கூட வந்து விபச்சாரிங்கன்னு கேவலமாக பேசுவோம். நம்மளுக்கு ஜீசஸ் மாதிரியே நம்ம இருக்க மாட்டோம். நம்ம டோட்டலாக நம்ம ஹிப்போக்ரேட்ஸ், நம்ம இந்த ஃபாரசீஸும் சாதசீஸும் மாதிரி தான். ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. பட் அவங்களுக்கு கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி வேர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அதை குறை சொல்லுவாங்க, வீடியோவில் கமெண்ட் பண்ணுற மாதிரி மற்றவங்களை கமெண்ட் பண்ணி குறை சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வேர்ஸில் வருது, ஜீசஸை வந்து இந்த சாதசீசம் ஃபாரசீஸும் சொல்கிறாங்க, ஏய் நீ வந்து சாத்தான், உனக்குள்ள பேய் இருக்கு, நீ அப்படி இப்படின்னு. ஜீசஸ்க்கே அந்த நிலமைனா நம்மளுக்கு ஏமாத்திரம். அதெல்லாம் தூக்கி இந்த காதில் வாங்கி அந்த காதில் போட்டுட்டு ஜீசஸ் என்ன சொல்கிறாரோ அதை செய்யறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இங்கே இருக்கவங்களுக்காக ப்ரே பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து எல்லாருமே ஜீசஸ் தெரிஞ்சிருக்கணும். எல்லாருமே நரகத்துக்கு போகக்கூடாது, யாருமே போகக்கூடாது. அதுக்கான வழியை நம்ம தான் பண்ணி ஆகணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை பண்ணுறேன். வாங்க இன்னும் டீப்பாக பேசுவோம். ஸோ நான் சொன்ன மாதிரி இது எல்லா ஊர்லேயும் இருக்குது. இந்த டாபிக் வந்து கொஞ்சம் ஏன் இந்த டாபிக்லாம் அப்படி நம்ம யோசிக்காமல் இதில் இருக்க உண்மையை மட்டும் தான் பார்க்கணும். இந்த விபச்சாரம், இந்த ப்ராஸ்டியூஷன்ன்றது உலகத்தில் எல்லா ஊர்லேயும் இருக்குது. பல நேரங்களில் தெரிய மாட்டேங்குது, தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுவோம், இதில் இருக்க பொம்பளைங்களை மட்டும் நம்ம தப்பாக பார்ப்போம், இதுக்கு பின்னாடி இருக்க ஆம்பளைங்களை நம்ம குறை சொல்ல மாட்டோம். அகெயின் மேல் சாவனிசம், ஆணாதிக்கம். இப்போ இவங்களுக்காகலாம் வந்து நம்ம ப்ரே, சரி சில பேர் அவங்க மத்தியில் போய் ஊழியம் பண்ணுறாங்க, சில ஊழியக்காரங்க அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்க வாழ்வாதாரத்தை மாற்றுறதுக்காக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வேறு தொழில் பண்ணி கொடுக்கறதுக்காக இது பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அவங்களும் வந்து அதை அப்படியே விட்டுறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், குறை சொல்கிறத விட்டுட்டு என்ன பண்ணுறோன்றதுக்காக தான். பண்ணுறவங்க நிறைய சில பேர் இருக்கிறாங்க, குறை சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப்பும் பண்ணணும், அதே சமயத்தில் அவங்களுக்காக ப்ரேவும் பண்ணிக்கணும், அவங்களோட ஆத்மாக்காக ப்ரே பண்ணிக்கணும், அவங்களோட சால்வேஷனுக்காக ப்ரே பண்ணிக்கணும். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு. இவங்களுக்கெல்லாம் இதை தான் பேசலாமா, இதெல்லாம் ரொம்ப டெலிகேட் டாப்பிக்கு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்படி இருந்தால் ஜீசஸ் அப்படி ஒரு விஷயத்தையே பைபிளில் பண்ணியிருக்க மாட்டார். இதுக்கு மேலே பாவம் செய்யாமல் இரு அப்படின்னு ஸ்திரீ கிட்ட சொன்ன மாதிரி அவங்களுக்கு நல்லதை சொல்லிட்டு, அவங்களுக்கு இந்த சுவிசேஷத்தை சொல்லிட்டு, அவங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு வழியை காமிச்சிட்டு விட்டா நிறைய பேர் திருந்தி நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி நம்மளோட கடமை அவங்களுக்கு நம்ம ப்ரே பண்ணணும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. நான் இந்த ஊரில் இருந்தாலும் கண்டிப்பாக ப்ரே பண்ணிப்பேன். இந்த ஊரில் மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி எல்லா ஊர்லேயும் இருக்குது, ஏன் சென்னை சிட்டிக்குள்ளே கூட இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. பல விஷயங்கள் நம்மளுக்கு தெரியறதில்ல, தெரியாதனால நம்ம வந்து சில விஷயங்கள் அப்படியே வந்து நம்ம மேலாக்க பார்த்துட்டு போயிடுறோம். But we have to pray for them. கண்டிப்பாக அவங்களுக்காக ப்ரே பண்ணணும். ஏன்னா சில பேர் குலத்தொழிலாக பண்ணுறாங்க, சின்ன சின்ன பொண்ணுங்க குழந்தைங்கள பிறந்த உடனே அதுக்காகவே வளர்க்குறாங்க. சில பேர் வந்து கம்பல்ஷனில் பண்ண வைக்கிறாங்க, சில பேர் வேறு வழி இல்லாமல் பண்ணுறாங்க. எதுவாக இருந்தாலும் தவறு தான், அவங்க பாவம் தான். அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறதுக்கும் அவங்களுக்காக நம்ம அவங்க சால்வேஷனுக்காக நம்ம ஜீசஸ் கிட்ட கேட்குறதும் நம்மளோட கடமை. ஆனால் ஜீசஸ் கண்டிப்பாக வந்து அவங்களுக்காக பண்ணாமலாம் இருக்க மாட்டார். 100% அவங்களுக்காக வந்து ஒரு வழியை காட்டுவார். இதான் எனக்கு தோணுச்சு, அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோட நோக்கம் அதுதான். இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் இந்த விஷயம் ஞாபகம் வந்ததுனால இந்த வீடியோ பண்ணேன். நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், யாரையும் இழிவாக பேசாதீங்க, யாரையும் கேவலமாக பேசாதீங்க. ஓகே, அவங்களோட சூழ்நிலை என்னன்னு தெரியல, எதனால அவங்க பண்ணுறாங்கன்னு தெரியல. ஜீசஸ் வந்து நீ எப்படி அதை பண்ணலாம், ஏன் இந்த மாதிரி கேவலமாக பண்ண, உனக்கு வெக்கமாக இல்லை, உனக்கு அசிங்கமாக இல்லை அப்படிலாம் எதுவுமே கேட்கல. சரி ஓகே, இனிமேல் பாவம் பண்ணாமல் இரு அப்படின்ட்டாரு. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பை தான் நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுமே தவிர அவங்கள கேவலப்படுத்துறதோ அவங்கள அசிங்கப்படுத்துறதோ அதனாலலாம் வந்து எதுவுமே நடந்துட போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம ரொம்ப நல்லவன், நம்ம ரொம்ப பரிசுத்தவான் மாதிரி காட்டுறதுக்காக அடுத்தவங்களை கேவலப்படுத்துறது வந்து ரொம்ப தவறான விஷயம். ஸோ இவங்களுக்காகவும் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு இந்த ஊரில் நிறைய விஷயங்களை பார்த்தேன். டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், இது எல்லாமே பைபிளில் இருக்குது. இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, அவங்கள பார்த்து நான் வந்து பாவம் தான் படுறேன். என்ன அது என்ன காரணம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அதுக்குள்ளே இன்டெப்த்து நான் போகவும் விரும்பலை. பட் அவங்களுக்காக நம்ம நல்லது பண்ணணும், அவங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணணும். ஏன்னா அதுதான் ஜீசஸ் சொல்லி கொடுத்துருக்காரு. ஜீசஸ் வந்து டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கட்டும், பாவிகளாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒதுக்கி வைக்க மாட்டார். எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு. ஏன் தெரியுமா? Jesus loves you and I love you.